வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற சில முக்கியமான நிகழ்வுகள் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது பிரதானமாக ரணில் விக்ரமசிங்க, அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க தொடர்பான செய்தி ஒன்று உலா வந்திருந்தன. அதனையும் விட ஜனாதிபதியான அநுரகுமார திசாநாயக்க தொடர்பிலும் செய்தி வெளியாகி இருந்தன. குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்கின்ற ரீதியில் ஒரு செய்தியும் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் இவ்வாறான பல விடயங்கள் தொடர்பாக இன்றைய காணொலியில் பார்க்க போகின்றோம். இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் இருந்தாலும் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கனுடைய தலைமையில மாற்று நாடாளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கான ஏற்பாடுகள், அது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எதிர்கட்சியிலிருந்து, அதாவது எதிர்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து நம்பகரமான தகவல் உலா வந்து கொண்டிருப்பதான செய்தி வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் இந்த குழுவில் முன்னாள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள், தற்போது நாடாளுமன்றத்தில் இருப்பவர்கள் என இந்த குழுவில் அங்கம் வகிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி சுமார் நானூற்றி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது அரசியல் கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இணைந்த வகையில தான் இந்த குழுவில் அங்கம் வகிப்பதற்கான அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கின்றதான செய்தி வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த இத்தகைய அழைக்கப்பட்டவர்கள தகுதி பெற்றவர்களாக நானூற்றி ஐம்பது பேர் காணப்படுகின்றார்கள். ஆனாலும் அதுல இருநூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு மட்டுமே அந்த தகுதி, அதாவது அந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யக்கூடிய தகுதி இருப்பதான தேர்ந்தெடுக்கப்பட்டதான செய்திகள் உலா வருகின்றன. மாற்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற போது நிழல் அரசாங்கத்தை தான் அவ்வாறு கூறுவார்கள். நிழல் அரசாங்கம் என்று எடுத்து நோக்குகின்ற போது குறிப்பாக முன்னர் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நிழல் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கலாம். நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுகின்ற போது இவர்களும் ஒரு நிழல் அரசாங்கத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். அப்படித்தான் இந்த புதிய ஒரு நிழல் அரசாங்கம் உருவாக்க போகின்றதான செய்தி எதிர்கட்சி வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக இந்த மாற்று நாடாளுமன்றத்துல யார் யார் இருப்பார்கள்னு சொன்னா, எப்படி ஒரு நாடாளுமன்றத்துல இருப்பார்களோ அதே போன்றுதான் இந்த நிழல் அரசாங்கத்திலையும் இருப்பார்கள். அதாவது சபாநாயகராகட்டும் அல்லது அவை தலைவராகட்டும் அல்லது எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இப்படி ஒரு அரசாங்கத்துல இருக்கிற அதே போன்ற ஒரு மாதிரி அமைப்புல தான் இந்த நிழல் அரசாங்கத்திலையும் அங்கேயும் அங்கத்தவர்கள், அதாவது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இது மட்டுமன்றி எப்படி ஒரு நாடாளுமன்றத்துல செயல்பட்டு வருகின்ற அந்த பொது நிறுவன கட்டமைப்புகள், அதாவது பொது நிறுவனங்கள் குழு மற்றும் கணக்குகள் குழு உள்ளிட்ட பல குழுக்கள் எப்படி இருக்குமோ அதே போன்றுதான் இந்த நிழல் அரசாங்கத்திலையும் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் கசிந்திருக்கின்றன. அதே வேளையில் இன்னும் ஒரு விடயமும் உலா வந்திருக்கின்றன. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியும் தெரியும், ஐக்கிய தேசிய கட்சியும் தெரியும். இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சி, சஜித் தரப்பிலான கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். என்னன்னு சொன்னா ஒரு தற்போது இருக்கின்ற அரசாங்கமானது மக்களுடைய அதிக பலத்தினூடாக, அதாவது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்துக் கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு எதிரான ஒரு பலமாய் ஒரு பலம் வாய்ந்த ஒரு அரச ஒரு கட்சியை உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. என்னன்னு சொன்னா இப்போது இருக்கிற அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி என்பது பலம் பொருந்திய ஒரு கட்சியாக மாறி இருக்கின்றன. எனவே இவர்களுக்கு சவால் விடுக்கக்கூடிய வகையிலான ஒரு கட்சி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையில் அது தனித்து நின்றால் அது நிச்சயமாக முடியாது என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பிரிந்த கட்சிகள் ஒன்றிணைந்து தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த வகையில தான் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சியும் மீண்டும் கூட்டணியில் இணைந்து கொள்ளும். அதாவது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒன்றிலிருந்து ஒன்று பிரிந்துதான் தனித்தனி கட்சியாக இருக்கின்றன. இந்த கட்சிகள் இரண்டும் ஒன்றிணைந்து ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியாக உருவாக்க வேண்டும் என்பது தொடர்பான அந்த கட்சியில் உள்ள முக்கியமான சில தலைவர்கள், அந்த கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் அதனை கோரிக்கையாக முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த கோரிக்கைக்கு இணங்க அதற்கேற்ற செயற்றிட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பார்க்கின்ற போது இந்த இரண்டு கட்சிகளையும் இணைப்பதற்கான ஒரு அனுமதி செயற்குழுவினால முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஐக்கிய மக்கள் சக்தி வந்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மத்திய குழு அனுமதி அளித்திருப்பதான செய்தி வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றது ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என அந்த கட்சியில் இருக்கின்ற ஆதரவாளர்களுடைய கருத்துக்கு இணங்கதான் இந்த முடிவும் எட்டப்பட்டிருப்பதான செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தகவலை யார் வெளியிட்டிருக்கின்றார் என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளராக தற்போதையுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற ரஞ்சித் மத்தும பண்டார தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி இது தொடர்பில் அவர் மேலும் சில விடயங்களை முன்வைக்கின்றார். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும் என கட்சியினுடைய முகாமைத்துவம் முடிவு செய்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அது மட்டுமன்றி அந்த கட்சியில் இருக்கின்ற மத்திய செயற்குழு அதற்கான அனுமதியும் வழங்கி இருக்கின்றன. எனவே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தாங்கள் முன்னெடுப்பதான விடயத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இதற்கமைவாக ஒரு பொது இடம் ஒன்றில் கூடி அந்த இடத்துல முக்கியமான சில விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட இருப்பதாக கூட அவர் தெரிவித்திருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் சில முக்கியமான உறுப்பினர்கள் அதில் முதன்மையானவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற தலதா அத்துக்கோர்ல மற்றது பிரதி தலைவராக இருக்கிற ருவான் விஜயவர்தன தான் இந்த கட்சியினுடைய சார்பில் அந்த பேச்சுக்களுக்கு முக்கியத்துவமானவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறு இருதரப்பிற்கும் இடையில வந்து உத்தியோகபூர்வமற்ற விதத்துல ஏற்கனவே பேச்சுக்கள் ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில தற்போது அதிகாரபூர்வமாக சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி எல்லாம் இணைந்து தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக தற்போது உருவெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. என்னன்னு சொன்னா அடுத்து வருகின்ற அவர்களுடைய தேர்தல் நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இனி தங்களுடைய கட்சிகளை பலப்படுத்துவதற்கு இவ்வாறான உத்திகளை அவர்கள் கையாண்டுதான் அதனை தீர்க்க முடியும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதே வேளையில் இன்னும் ஒரு விடயம், அதாவது முன்னரே சொன்னது போன்று அன்று குமார திசாநாயக்க தொடர்பான ஒரு செய்தியும் உலா வந்து கொண்டிருக்கின்றன. அந்த செய்தி என்னன்னு சொன்னா தற்போதுள்ள நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சாணக்கியன் ஒரு அன்று அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இந்த அனுர அரசாங்கத்திலும் தொடர்ந்து காணி அபகரிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பட்டிப்புலை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கெவலியா மடுவில மேய்ச்சல் தரை காணிகளில் முன்னெடுக்கப்படுகின்ற அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பில் ஆராயும் வகையில் சாணக்கியன் தலைமையில ஒரு கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே இந்த கள விஜயத்தின் போது அவர் அங்கு சென்று அதனை பார்வையிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் அன்று அரசாங்கத்திலும் இந்த காணி அபகரிப்பும் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக அவர் பல விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இடம் மேய்ச்சல் தரையாகத்தான் இருக்க வேண்டும், அனாவசியமான அதாவது சட்டவிரோதமான முறையில இந்த குடியேற்றங்கள் இருக்கக்கூடாது, இதனை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் அவர் மேலும் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு மக்களிடம் நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. எனவே எதிர்வரும் பாராளுமன்றத்தினுடைய விவாதத்தின் போது தான் இந்த விடயத்தை அனுர அரசிற்கு எதிரான ஒரு சவாலாக முன்வைப்பேன் என்று கூட சாணக்கியன் தெரிவித்திருந்ததான செய்தி வெளிவந்திருந்தன. இதுவும் ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. என்னன்னு சொன்னா காணி அபகரிப்பு என்பது காலங்காலமாக தொடர்ந்து முன்னர் அரசாங்கத்தாலும் சரி தற்போது இருக்கின்ற அரசாங்கத்தினாலும் சரி அந்த பிரச்சனைக்கான எந்தவித தீர்வும் எட்டப்படவில்லை. குறிப்பாக தொடர்ந்தும் இந்த தமிழ் பிரதேசத்தில் உள்ள காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதே வேளையில இராணுவத்தின் கீழ் இருந்த காணிகள் கூட மக்களிடம் முழுமையாக கையளிக்கப்படாத அவல நிலைதான் தற்போது இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயம் தொடர்பாக நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன். அது என்னன்னு சொன்னா இந்த மின்சார கட்டணம் தொடர்பான ஒரு பிரச்சனை தான் தற்போது எழுந்திருக்கின்றன. எனவே குறிப்பாக அரசாங்கம் சொன்னது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே பல வாக்குறுதிகளை அள்ளி வீசியது. ஆனாலும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் தாமதப்படுத்துகின்றது என்கின்ற குற்றச்சாட்டு ஒரு தரப்பினரிடம் முன்வைக்கப்பட்டாலும் மறுபக்கத்தில் பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் இப்போதுதான் ஆட்சிக்கு வந்தது, எனவே உடனடியாக எல்லா விடயத்தையும் தீர்த்து வைக்க முடியாது என்கின்ற மறுதரப்பும் அவ்வாறான அரசாங்கத்திற்கு சார்பான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மக்களுடைய பொருளாதார நெருக்கடி அதுல பல விடயங்கள் முன்வைக்கப்படுகின்ற போதும் இந்த மின்சார திருத்தம், அதாவது மின்சார கட்டணம் என்பது உயர்வடைந்திருக்கின்றது தொடர்பான ஒரு விடயமும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த வகையிலும் அந்த விடயம் தொடர்பாகவும் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த மின் கட்டணம் திருத்தம் தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக படிப்படியாக இந்த மின் கட்டணத்தை குறைத்து எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் முப்பது சதவீத மின் கட்டண குறைப்பை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட குமார ஜெயக்கொடி தெரிவித்திருந்ததான செய்தி வெளியாகி இருந்தன. அந்த வகையில் இருபது சதவீதம் மின்சாரம் குறைக்கப்படுகின்றதான செய்தி நேற்றைய தினம் வெளிவந்திருந்தன. ஆனாலும் அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்தி நேற்றைய தினம் உலா வந்து கொண்டிருந்தன. ஆனால் தற்போது அவர் என்ன சொல்லுறாருன்னு சொன்னா, இந்த இருபது சதவீதத்தால் குறைக்கப்படுகின்ற இந்த தீர்மானத்தை அமைச்சு ஏற்றுக்கொண்டதாக அவர் மகிழ்ச்சியுடன் இதனை உங்களுக்கு அறிய தருகின்றதான விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே நேற்று எப்படி நேற்று நள்ளிரவு முதல் இந்த மின்சார கட்டணம் குறைக்கப்படுகின்ற ஒரு செய்தி வெளிவந்ததோ அது நடைமுறைக்கு வந்துவிட்டது. எனவே நேற்று இரவு நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் இந்த மின்சார கட்டணம் இருபது சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது, ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூட அவர் தெரிவித்திருந்ததும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த விடயத்தினால நாட்டு மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று தான் நம்புவதாக அவர் கூறியிருக்கின்றார். மேலும் மக்களுக்கு இந்த விடயமானது ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும், மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்று சொல்லி அமைச்சர் அந்த வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயமும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதேவேளையில் நாமல் ராஜபக்ச ஒரு முக்கியமான விடயத்தை அவர் சார்பில் முன்வைத்திருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரியும், சீனாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சென்றிருந்தார். சில முதலீடுகள் கைச்சாத்திடப்பட்டன. குறிப்பாக சினேபிக் நிறுவனத்துடைய அந்த முக்கியமான திட்டம், முதலீட்டு திட்டம் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அதற்கு இணங்க கிட்டத்தட்ட இலங்கையை பொறுத்தளவில் மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் இலங்கைக்கு வருவாயாக கிடைக்கப்பெற உள்ளது. இந்த திட்டம் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் வந்து ஊடகங்களுக்கு அறிவிக்கின்ற போது இந்த விடயம் தொடர்பாக முன்வைத்திருந்தார்கள். எனவே இந்த விடயமானது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கு முன்னரே, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ இந்த திட்டத்தை வந்து கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டிருந்தார்கள் ஈடுபட்டிருந்தார். அந்த ஒரு முயற்சியை தான் தற்போது இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது என்று கூட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனினும் அந்த சூழ்நிலையில ஜேவிபி அதனை கடுமையாக எதிர்த்தது. ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம் அதனை செயற்படுத்தி விட்டது என்று கூட நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி கோட்டபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்திலையும் ரணில் விக்ரமசிங்கவருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதும் தற்போதுள்ள அரசாங்கம் அன்றைய காலத்துல எதிர்க்கு எதிர்த்தரப்பாக நின்று இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர் என்று கூட நாமல் ராஜபக்ஷ கூறியிருக்கின்றார். எனினும் இந்த திட்டம் வந்து தாமதமானால் கூட நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பது என்று கூட நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்ததான செய்தி வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தங்களுடைய தங்களுடைய கட்சியுடைய சார்பில் அரசாங்கம் இருக்கின்ற போது இந்த திட்டத்தை எதிர்த்தவர்கள் தற்போது மீண்டும் சீனாவுடன் இணைந்து இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள் என்று அவர் நேரடியாகவே இந்த அரசாங்கத்தை சாடுவது போன்றுதான் அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கின்றன. இதே வேளையில் இன்னும் ஒரு விடயமும் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. அதாவது கடந்த பொது தேர்தல் நடந்தது தெரியும். அந்த பொது தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு வேட்பாளர்கள், அதாவது தேசிய பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டுள்ள எழுபத்தி நான்கு வேட்பாளர்கள் தங்களுடைய செலவுகளை வெளியிட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அந்த எழுபத்தி நான்கு வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட நிறைய வேட்பாளர்கள் சமர்ப்பித்தால் கூட எழுபத்தி நான்கு வேட்பாளர்கள் இன்னும் அதற்கான அந்த எவ்வளவு செலவானது தொடர்பான விடயத்தை சமர்ப்பிக்கவில்லை. எனவே இவர்கள் வந்து இந்த இவர்கள் மீது இந்த வழக்கு தொடர வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு எடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருந்ததான செய்தியும் ஒரு முக்கியமான விடயமாக பேசப்பட்டது. குறிப்பாக அந்த வேட்பாளர்களுடைய விடயங்கள் தொடர்பாக போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயமும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இல்ல இந்த செலவுகள், அதாவது தேர்தல் காலங்களின் போது அவர்கள் செலவழித்த செலவு விவரங்கள் வெளியிடாத நூற்றி முப்பத்தி நான்கு அரசியல் கட்சிகள் தொடர்பாகவும் அவருக்கு எதிராக அந்த கட்சிகளுக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற ஒரு விடயத்தையும் தேர்தல் ஆணைக்குழு முன்வைத்திருக்கின்றது. இந்த இந்த விடயங்கள் தான் இலங்கையில இன்றைய தினம் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறிய விடயங்களாக இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.